வணக்கம். தமிழ் CNNஇன் மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொழிலதிபரின் வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட 55 கிலோகிராம் தங்கம். மட்டக்களப்பில் உள்ள பிரபல பாடசாலை மாணவர்கள் பலர் வைத்தியசாலையில். முற்றும் துறந்த புத்தனுக்கு மண் மீது ஆசையா போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள். திருகோணமலை மீனவர் சுடப்பட்டமைக்கு எதிர்ப்பு வீதிக்கு இறங்கிய மக்கள். பேனா வடிவிலான துப்பாக்கி வைத்திருந்தவர் கைது. ஆற்றில் மிதந்த சடலத்தை மீட்க நீந்தி சென்றவர் நீரில் மூழ்கி பலி. யாழில் ஆலயங்களில் தொடர் திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தில் இளைஞன் கைது. வவுனியாவில் இரத்த கரைகளுடன் சடலம் மீட்பு. தொடர்வது விரிவான செய்திகள். களுத்துறை கெரணை பகுதியில் உள்ள ஒரு தொழிலதிபரின் வீட்டிலிருந்து சுமார் 55 கிலோகிராம் தங்கம் புலனாய்வு துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றின் மதிப்பு 1 பில்லியன் ரூபாவை நெருங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தொழிலதிபர் தங்கமானது நீண்ட காலமாக தான் சேர்த்து வைத்திருக்கும் இருப்பு என்று கூறியுள்ளார். எனினும் அத்தகைய இருப்பு எவ்வாறு என்பது குறித்த தகவலை அவரால் வெளியிட முடியவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தங்க இருப்புகளை புலனாய்வுத்துறை பறிமுதல் செய்ய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. மட்டக்களப்பில் உள்ள புனித மைக்கேல் கனிஷ்ட பாடசாலை, கோட்டாமுனை கனிஷ்ட வித்தியாலயம், கல்லடி விநாயகர் வித்தியாலயம் ஆகிய 3 பாடசாலையொன்றை சேர்ந்த சுமார் 60 மாணவர்கள் உணவு ஒவ்வாமையினால் இன்றைய தினம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த 3 பாடசாலைகளுக்கும் ஒருவரே உணவு வழங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய்ய கோரியும் உகந்தை மலை திட்டமிட்ட பௌத்த மயமாக்கலை தடுத்து நிறுத்த கோரியும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பிரதான நுழைவாயில் முன்பாக இன்றைய தினம் மதியம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், இந்த மண் எங்களின் சொந்த மண், மயிலத்தமனை மாதவமடு எங்கள் சொத்து, கலாச்சார அழிப்பை நிறுத்து, தமிழரின் நிலம் தமிழருக்கு, நிலம் எங்கள் சொத்து, அதனை பறிக்க முனையாதே, விவசாயிகளை விடுதலை செய் ஆகிய கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திருகோணமலை குச்சவெளி கடற்பரப்பில் வைத்து மீனவர் ஒருவர் கடற்படையினரால் சுடப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொச்சவெளி பகுதியில் இன்றைய தினம் காலை பொதுமக்களினால் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொச்சவெளி கடற்பரப்பில் நேற்று தினம் மாலை மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் மீது கடற்படையினர் துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுத்தனர். இதன்போது குச்சவெளி ஐயா நகரை சேர்ந்த 23 வயதுடைய மீனவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் இதுபோன்ற மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதன்போது பாமர மக்கள் மீது கடுமையான சட்டத்தை திணிக்காதே, தீவிரவாதிகள் இல்லை நாம் மீனவ தொழிலாளர்கள், அடிக்காதே அடிக்காதே மீனவர் வயிற்றில் அடிக்காதே போன்ற வாசகங்கள் அடங்கிய சுலோகங்களை ஏந்தியவாறு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பாணந்துறை ஹெரத்துடுவ பாலம் அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் இருந்த ஒருவரை நேற்று தினம் மாலை சோதனை செய்தனர். இதன்போது குறித்த நபரின் சட்டைப்பையில் இருந்த இந்த வெளிநாட்டு தயாரிப்பு பேனா வடிவ துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்களை போலீசார் கைப்பற்றினர். இது ஒரு வெளிநாட்டு தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி என்றும் அது செயற்படும் நிலையில் உள்ளது என்றும் கொலைக்கு மிகவும் சூட்சமமாக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் சுமார் 4.5 அங்குல நீளம் கொண்ட இந்த துப்பாக்கியை ஏன் வைத்திருந்தார் என்பது குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கப்படுகின்றது. சம்பவத்தில் மொரட்டுவை மேல்வே பகுதியைச் சேர்ந்த 43 வயதானவரே இவ்வாறு துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். வாரியபுல ஆற்றில் மிதந்த சடலத்தை மீட்க வாரியபுல ஆற்றின் நடுப்பகுதிக்கு நீந்தி சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போனதாக வாரியபுல போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆற்றில் அழுகிய நிலையில் மிதந்த சடலத்தையே அவர் பார்வையிட நீந்தி சென்றுள்ளதாக மேலதிக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வாரியபுல கழுகமுவ வீதியில் வாரியபுல நகருக்கு அருகிலுள்ள விளக்கட்டுப்பதன் ஆற்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நீரில் மூழ்கிய நபர் அங்கு இருந்த போலீசாரின் அறிவுறுத்தல்களை மீறி ஆற்றின் நடுப்பகுதிக்கு நீந்தி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் புத்தளம் கடற்படையினரால் இரு உடல்களும் கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வாரியபுல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் உள்ள ஆலயங்களில் திருட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான 20 வயதான இளைஞன் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அண்மை காலமாக ஊர்காவற்துறை பகுதியில் உள்ள ஆலயங்களில் திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. அவை தொடர்பில் ஆலய நிர்வாகத்தினரால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் 20 வயதான இளைஞனை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முற்படுத்தினார். அதனை அடுத்து 14 நாட்களுக்கு இளைஞனை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டது. வவுனியா கத்தார் சின்னக்குளத்தில் இரத்தக்கரைகளுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை கபிநாத் என்ற 24 வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலத்தில் இரத்தக்கரை படிந்துள்ள நிலையில் குறித்த மரணம் கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த இளைஞர் நேற்று தினம் மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் காலை அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா குற்றப்பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் 2 இளைஞர்களிடம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.